ஹாய் மக்களே, நான் உங்கள் ஜாகிர். ஒரு அப்பார்ட்மெண்ட் ரேட்டுக்கு ஒரு தனி வீடு. சொல்லப்போனால் வந்து இந்த ரேட்டுக்கு இந்த விலையில இந்த ஏரியாவில் தனி வீடு கிடைக்குமாங்கிற ஒரு கேள்வி இருக்கும் நிறையா மக்களுக்கு. ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் சாத்தியம். நம்ம வந்திருக்க நாங்கள் கொளத்தூர் விநாயகபுரம் கதிர்வேட்டில் ஒரு தனி வீடு நம்ம பண்ண போகிறோங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருங்க. என்ன காரணம்னா ஏ டு செட் விலாவரியாக அதை பேச போகிறோம். அறுநூற்றி அறுபது சதுரடியில் வெறும் எழுபத்தி ரெண்டு லட்ச ரூபாய்க்கு ஒரு தனி வீடு, அதுவும் ஈஸ்ட் ஃபேஸிங்கில். இந்த வீடு கட்டுறதுக்கு முன்னாடி புக் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் இந்த ப்ரைஸில் கொடுக்க முடியுங்க. ஏ டு செட் விலாவரியாக பார்த்துருவோம். வாங்க, நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. School, college, market, bus stand இது எல்லாமே பக்கத்தில் அமைஞ்சிருக்குது. மெயினாக பட்ஜெட்டில் அமைஞ்சிருக்குது. வாங்க ப்ராப்பர்ட்டியை பார்த்துருவோம். மக்களே, வர்ற வழிகள்லாம் பார்த்துட்டீங்க. மெயினாக சொல்லப்போனால் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு நல்ல ப்ரீமியமான லொக்கேஷனில் கொளத்தூர் பக்கத்தில் விநாயகபுரம், விநாயகபுரம் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சூரப்பட்டு வேலம்மாள் ஸ்கூலுக்கு அப்படி பக்கத்தில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. மெயினாக வந்து நல்லா வந்து லோ பட்ஜெட்டில் அப்பார்ட்மெண்ட் பார்த்துட்டு இருப்பீங்க. அவங்களுக்கு ஒரு சொந்த வீடு வாங்கினா எப்படி இருக்குங்கிறத இந்த ப்ராப்பர்ட்டி மூலிமா நீங்கள் நூறு சதவீதம் அனுமானிக்க முடியும். இந்த ப்ராப்பர்ட்டியை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ப்ராப்பர்ட்டியோட சிறப்புகளை நிறையா சொல்லிடுறேன். இதுதாங்க ப்ராப்பர்ட்டி. முப்பது அடி ஃப்ரண்டேஜ், இருபத்தி நாலு அடி ரோட்டில் முப்பது அடி ஃப்ரண்டேஜில் முப்பதுக்கு இருபத்தி ரெண்டுங்கிற சைஸில் பாக்ஸாக ஈஸ்ட் ஃபேஸிங்கில் வந்துடும். ப்ராப்பர்ட்டி வந்து முப்பதுக்கு இருபத்தி ரெண்டு நல்லா பாக்ஸாக வந்துடும். இதில் வந்து ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம் பண்ணி கொடுக்குறோம். ஒரு பெரிய ஹால் கொடுக்குறோம், ஒரு பெரிய கிச்சன் கொடுக்குறோம். அறுநூற்றி அறுபது சதுரடி லேண்ட் ஏரியாவில் அறுநூற்றி அறுபது சதுரடியும் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி தரோம். மெயினாக சொல்லப்போனால் இந்த பிளாட் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்குது. லேஅவுட்டோடைய டெட் அண்டு கடைசி கடைசி பிளாட்டுக்கு முந்தின பிளாட். இந்த பிளாட்னால உங்களுக்கு கார் நிறுத்துறது, பைக் நிறுத்துறதுக்குலாம் எந்த வகையிலும் ப்ராப்ளம் இருக்காது. அழகாக நம்ம வீட்டுக்கு வெளியில் நிறுத்திக்கலாம். மெயினாக நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது. மெயினாக school, college, market, bus stand இது எல்லாமே ஜஸ்ட்டு ஹண்ட்ரட் மீட்டர் தான். நூறு சதவீதம் நீங்கள் வந்து பார்க்கலாம். மெயினாக நிலத்தடி நீர் நல்லாயிருக்கும், சுற்றுப்புற சூழல் நல்லாயிருக்கும். அதே சமயம் கொளத்தூர் ரெண்டு கிலோமீட்டர், மாதாவரம் ஒரு மூணு கிலோமீட்டர், அம்பத்தூர் அஞ்சு கிலோமீட்டர், விநாயகபுரம் ஒரு கிலோமீட்டர் டச் பண்ணிடலாம். மெயின் ரோடு ஜஸ்ட் ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர் நம்ம டச் பண்ணிடலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து டோட்டலாக வந்து அறுநூற்றி அறுபது சதுரடி நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன், அறுநூற்றி அறுபது சதுரடி லேண்ட் ஏரியாவில் டோட்டலாக நம்ம பண்ணி தர ரெடியாக இருக்கும். எழுபத்தி ரெண்டு லட்ச ரூபாய்க்குங்க. இந்த ஏரியாவில் ஒரு நல்ல லோ பட்ஜெட்டில் தனி வீடு பார்க்குறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டியாக இருக்கும். முழுமையாக நாங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணதுக்கப்புறம் இந்த எழுபத்தி ரெண்டு லட்ச ரூபாய்க்கு தர முடியாது. ஏன்னா முழு இன்வெஸ்ட்மெண்ட்டும் நாங்கள் பண்ணி நாங்கள் பண்ணுற போது எங்களுக்கான ப்ராஃபிட் கண்டிப்பாக அது தேவைப்படுறதுனால அது எங்களால் அந்த ரேட்டுக்கு தர முடியாது. யார் வேணும்னு அவங்க மு ஒரு ஐடியா பண்ணுறீங்களோ இல்லை விரும்புகிறீங்களோ அவங்க வந்தீங்கன்னா லேண்டு வித் கன்ஸ்ட்ரக்ஷனோட உங்களுக்கு சிறப்பாக பண்ணித்தர எங்களால் முடியுங்க. என்றும் ஒரு நிலமுடன் வளமுடன் தரமான ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனோட ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி நாங்கள் பண்ணித்தர ரெடியாக இருக்கோம். லோ பட்ஜெட்டில் அப்பார்ட்மெண்ட் வாங்கக்கூடிய மக்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக புரியும். ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம், பெரிய ஹால், ஒரு பெரிய கிச்சனோட ஈஸ்ட் ஃபேஸிங்கில் அறுநூத்தறுபது அறுபத்தி அறுநூற்றி அறுபது சதுரடி லேண்டில் அறுநூற்றி அறுபது சதுரடி கன்ஸ்ட்ரக்ஷனோட இந்த ப்ராப்பர்ட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். வந்து பாருங்கள், கண்டிப்பாக ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி லோ பட்ஜெட்டில்.